64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்மளோட கோயில்களில் இருக்கிற ஆலயங்களில் இருக்கிற அந்த தீர்த்தங்கள் மகாசக்தி இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானுடைய ஆலயங்களில் இருக்கிற அந்த தீர்த்த கிணறுகள் நம்மளோட பாவங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. மகாகுருநாதர் மகாவிஷ்ணு பகவான் பெருமாள் கோயில் இருக்கிற கிணறுகள் எல்லாமே செல்வங்களை சேர்க்கக்கூடிய கிணறு அப்படின்னு சொல்லி நம்ம மகாகுருநாதர் சித்தர்மார் நம்மளுக்கு நிறைய வழிமுறைகள் காட்டியிருக்காங்க. அதில் நிறைய பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் குளங்களாக இருக்கும். எல்லா கோயில்களிலும் அந்த கிணறு மாதிரி இருக்கும். இது போன்ற அமைப்பு கம்பல்சரி சிவபெருமான் கோயில்களில் பெருமாள் கோயில்களில் நிச்சயமாக இருக்கும். இந்த கோயில்களுக்கு இந்த தீர்த்தங்களுக்கு மகாசக்தி இருக்குது. நம்ம மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் ஒரு வழி காட்டியிருக்காங்க. எம்பெருமான் சிவபெருமானுடைய கோயிலுக்கு நம்ம போக்குள்ள முதல்ல நாம் பார்க்கறது அந்த கோயிலில் இருக்கிற தீர்த்த கிணறை போய் நம்ம எட்டி பார்க்கணும். நம்மளோட முகம் அதில் தெரியணும். முகத்தை பார்த்துட்டு நம்மளோட முகம் அந்த கிணத்துல பார்த்த பிறகு நாம் அங்கே கை கால் கழுவிட்டு தீர்த்தங்கள் முடிஞ்சால் குளிச்சிக்கலாம். குளிக்காதவங்க மூஞ்சி கை கால் கழுவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இறைவனை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடணும். மறுபடியும் கிணத்தை போய் பார்க்கவே கூடாது. மறுபடியும் அடுத்த நாள் வந்தால் பாருங்கள், தவறில்லை. அன்றே கோயில் வழிபாடு முடித்த பிறகு நம்ம கிணத்தை போய் எட்டி பார்க்கக்கூடாது, உங்களோட முகங்களை காட்டக்கூடாது. கோயில்களில் நாம் நுழைந்த உடனே போய் உங்களோட முகங்களை காட்டுறப்ப உங்களோட பாவங்கள் அந்த தீர்த்தங்களை இழுத்துக்கும். அந்த தீர்த்தங்கள் நீங்கள் கைகள் கால்களில் கழுவுறதுனால அந்த தீர்த்தங்கள் உடனடியாக விலகிரும் அப்படின்னு சொல்லி மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. நாம் எல்லா அருகாமையில் இருக்க தீர்த்தங்களை நீங்கள் கண்டிப்பாக கிணறுகள் இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லாதவங்க இப்போ போர் போட்டு அந்த டேங்கை எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த டேங்கில் ஒரு சிறிது கையில் தண்ணீர் எடுத்து கூட அதில் முகங்கள் பார்த்துட்டு ஜலத்தை விற்றுட்டு கை கழுவிக்குங்க. அந்த தீர்த்தங்களை விட்டுட்டு கை கழுவிக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு அற்புதமாக அந்த கிணத்து தீர்த்தையே எடுத்து போர்லேருந்து எடுத்து மேலேயே உங்களுக்கு டேங்க் கட்டி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த தீர்த்தங்களும் செய்யலாம். இப்போ கிணறுகளில் நிறைய மூடி இருப்பாங்க கோயில்களில். அந்த மாதிரி இருக்கிற கோயில்களில் டேங்க் இருக்கும். அந்த டேங்கில் இருக்கிற தண்ணிக்கே அவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். ஏன்னா கோவில் தீர்த்தங்கள் வந்து எம்பெருமான் சிவபெருமானுடைய தீர்த்தங்கள் பாவம் நீக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பெருமாள் கோயில் தீர்த்தங்கள் அனைத்தும் செல்வங்கள் சேர்க்கும். இது போன்று மகாகுருநாதர் பெருமாள் கோயிலுக்கு போகக்குள்ள அங்கே இருக்கிற தீர்த்தங்களில் நம்ம போன உடனே அங்கே தரிசனம் பண்ணிடணும். அந்த மூஞ்சை உங்கள் மூஞ்சை காட்டிடுங்க. நிறைய பேர் வழக்கமாக ஏதாவது ஒரு காயின் எடுத்து அவங்க தலையை சுற்றி கிணத்துல போட்டுருவாங்க. அது மகாலட்சுமி கடாட்சம் வரும், செல்வங்கள் சேரும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அவங்க அந்த மாதிரி செய்யறந்தாலும் அப்பயே பண்ணிடணும். அப்பயே செஞ்சுட்டு நீங்கள் உள்ளார போய் எம்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு மகாவிஷ்ணு பெருமானை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வலம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறப்பயே அந்த தீர்த்தங்களை போய் எட்டி பார்ப்பாங்க. அப்படி பார்க்காதீங்க. அப்படி பார்க்கக்குள்ளே என்ன நடக்கும்னா, நீங்கள் வரங்கள் பெற்றது அந்த தீர்த்தம் வந்து இழுத்துக்கும். அந்த நீங்கள் என்ன வரங்கள் பெற்றீங்களோ அந்த தீர்த்தங்கள் அப்படியே இழுத்து வச்சுக்கும். இது போன்ற சக்தி இருக்குது அந்த தீர்த்தங்களுக்கு. உங்களோட முகங்களை காட்டக்குள்ள அது ஈர்க்கும் சக்தி கொண்டது. உங்களோட ஆலயங்களில் நீங்கள் வழிபாடு செய்யறப்பயே முன்னவே தீர்த்தங்களை நீங்கள் கரெக்டாக உங்களோட மூஞ்சிகளை பார்த்துட்டு உங்களோட மூஞ்சை காட்டி பிரதிபலிக்கணும். அந்த மூஞ்சி பார்த்துட்டிங்களா சிறப்பு. உங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி இது போன்ற பெருமாள் கோவிலில் உங்களுக்கு செல்வங்கள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வலம் வந்த பிறகு கோயில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வலம் வந்த பிறகு கிணத்தை போய் எட்டி பார்க்காதீங்க, தீர்த்தங்களை பார்க்காதீங்க, நேராக வீட்டுக்கு வந்துடுங்க. இது போன்ற நீங்கள் மகாவிஷ்ணு பெருமான் சிவபெருமானோட ஆலயங்களில் தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டு வர்றதுனால உங்களோட வாழ்க்கையில் பாவங்களும் நீங்கி உங்களுக்கு செல்வங்களும் சேரும். இது போன்ற எல்லா ஆலயங்களிலுமே இருக்குது. மிக பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் கடலும் இருக்குது, கிணறுகளும் நிறையா இருக்குது. இது போன்ற நிறைய பாவங்களை தீர்த்து செல்வங்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இறைவன் நம்மளிடத்திலே கொடுத்துருக்காரு. மிக மிக எளிமையாக நாம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணக்குள்ள இது போன்ற ஒரு சிறு சிறு காரியங்களை நம்ம செஞ்சு நம்மளோட பாவங்களையும் நீக்கி நம்மளுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான சகல செல்வங்களையும் நம்மளால் பெற முடியும். இது மிக மிக எளிமையான நீங்கள் அன்றாட செய்யக்கூடிய ஒரு விஷயமே இதுவும். இதை போன்ற மிக மிக எளிமையான விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக முறைப்படி செய்யுங்க. பாவங்களை நீக்கணுன்னா நேராக போகிறீங்க, அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு, எம்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கிணறுகளை தரிசனம் பண்ணிவிட்டு அதோட உங்கள் ஃபேஸை காட்டிட்டு வலம் வந்த பிறகு நேராக வீட்டுக்கு வந்துடுங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனாலும் நீங்கள் உங்களோட மூஞ்சை காட்டிட்டு அங்கேயே நீங்கள் காயின் ஏதாவது எடுத்து சுற்று போடணும், சுற்றி போட்டு கிணத்துல போட்டு நீங்கள் நேராக தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருங்க. இது போன்ற செஞ்சால் உங்களுக்கு அற்புத பலன் தரும். நம்ம மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் மிக மிக எளிமையான ஒரு வழியை காட்டியிருக்காங்க. முடிஞ்சால் நம்ம அனைவரும் இது போன்ற ஃபாலோ பண்ணி நம்மளோட வாழ்க்கையில் செல்வங்களை நீக்கி செல்வங்களை சேர்ப்போம்.
Please subscribe கணபதி ஆன்மீகம்.